நீ போய் வீடியோ எடுங்க சுந்தா. இவங்க உண்மையான
அது குப்பை நல்லா எரியறதுக்காக அது பட்டாசு கிடையாது.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பத்துடன் தீபாவளி செலிப்ரேஷன், அதை தான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு 7:30 7 மணிக்கிட்ட, 6:45 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. என் தங்கச்சி வரதான் லேட் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு 3:30 4 மணிக்கெல்லாம் வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். நான் வந்து வீட்டிலேருந்து ஒரு 11 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். ஆனால் என்னென்னா எங்கள் ஏரியாவில் நல்ல மழை. நான் எல்லா இடத்துலையும் நாங்கள் மழை பெய்யுது போலன்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பட்டாசுலாம் வந்து நல்லா பேக் பண்ணி பயங்கரமாக இது பண்ணிட்டு வந்து இருந்துட்டு இருந்தோம். மழை நிற்கலையே நிற்கலைன்னுட்டு அம்மா ஃபோன் பண்ணாங்க. அப்போ கூட நான் கேட்க மறந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் மழை கொஞ்சம் இது இப்போ நிற்கிற மாதிரி இருந்து அப்புறம் நான் ரெயின் கோட்லாம் போட்டு ஒரு வழியாக நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி இங்கே ஒரு கொஞ்சம் தூரம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தா எங்கேயுமே மழை இல்லை. எங்கள் அத்தை வீட்டில் போய் கேட்குறேன், எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், காலையில் மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் மழையே இல்லைன்றாங்க. ஆனால் எங்கள் ஏரியாலாம் மதியம் 1 மணி வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. 1 மணிக்கு மேலே தான் அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டு அங்கே போய் அத்தை சாம்பார் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அதிரசம்லாம் செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னாங்க. அதான் எங்கள் ஹஸ்பண்டும் அத்தையும் சேர்ந்து அதிரசம் சுட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு தம்பி வந்து தீபாவளி பட்டாசுலாம் வாங்கியிருந்தாலையா, ஸோ அதெல்லாம் vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக்சிங் வீடியோலாம் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். என் தங்கச்சி வர்றதுக்கும் 6:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. தங்கச்சி கொழுந்த பசங்கள்லாம் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அம்மா வந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் வடை சாப்பிட்டு தான் கீழே போகணும் அப்படின்ட்டாங்க. அதனால் வடை காஃபி எல்லாம் குடிச்சிட்டு ராதா காஃபி போட்டு அம்மா வடை போட்டாங்க. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சாங்க. எல்லாம் சாப்பிட்டு நல்லா தெம்பாக நல்லா ரெடி ஆகிட்டு கீழே வந்தாச்சு. கீழே வந்து பட்டாசு வெடிக்க ஒன்று ஒன்று ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்னும் எவ்வளவு நேரம் என்ன வைக்க போறாங்க? ஆமா, அந்த பெரிய சாரம் வச்சு விட்டுறலாம்.
என்ன வெடின்னு தெரியலையே.
நான் ஸ்டாண்டு கொண்டு போயிருந்தேன். ஏன்னா நம்மளால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஸ்டாண்டில் வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஆன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு ஸ்டாண்டு கொண்டு போயிருந்தேன். எப்போ போனாலும் கொண்டு போகிறது தான். ஸோ அந்த மாதிரி கொண்டு போயிருந்தேன். ஸோ அதனால் அதில் வச்சுட்டு அதில் பட்டாசு வெடிச்சிருந்தாங்க.
என் தம்பி சரம் வைக்க போறான்.
எங்கள் ஏரியாவில் வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து சிவன் கோவில் இருக்குது. ஸோ இங்கே வந்து நோன்பு எடுக்கிறவங்கலாம் அந்த டைமில் வருவாங்க கோவிலுக்கு. அதனால் ஒரு எப்போவுமே சரி 7:30 மணி வரையும் எங்கள் ஏரியா கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். கோவில் நட சாத்தினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்து அமைதியாக இருக்குமே. சரி, அதனால் எங்களுக்கும் வாட்டமாக இருந்தது. நாங்களும் வந்து ஒரு 6:45 7 மணிக்கு மேலே தான் வந்து பட்டாசு வெடிக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ ஃபஸ்ட்டு வெடிக்கும் போது ஆளுங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதனால் மேலே போய் அந்த செவன் ஷாட்டு, அதுக்கப்புறம் 30 ஷாட்டு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து லேட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருந்தோம். ஏன்னா அப்போ தான் ஆள்லாம் வரமாட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு வெடியாக வச்சிட்ருக்கோம். 8 மணிக்கு மேலேனா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ நேரம்னா வெடிக்கலாம், டிஸ்டர்பன்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அதே போல் ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. ஸோ அந்த பக்கம் ரோட்டில் வந்து பட்டாசுலாம் வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து சந்து ரோட்டுக்குள்ளே போயிடுவோம். அங்கே தான் ஸ்டாண்டும் வச்சுருந்தேன். ஸ்டாண்டை வச்சுட்டு அது நான் பாட்டுக்கு ஆன் பண்ணி விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து நான் அன்பாக்சிங்லேயே சொல்லியிருப்பேன். இது எத்தனை 5000மா எவ்வளோ சரியாக ஞாபகம் இல்லை. சரவெடி. ஸோ அதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களே. அதுவும் வண்டி வந்துகிட்டே இருக்குது. பார்த்தா இங்கேருந்து அங்கே வரைக்கும் போயிட்டுருக்குது. சரி, எப்படி வச்சு வெடிக்க போகிறதுல. ஆனால் எல்லா வெடியுமே மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் வெடிலாம் வெடிக்காதோ அப்படின்னு கொஞ்சம் ஒவ்வொரு வெடியும் வெடிக்காமல் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து ஒரு வெடி கூட புஸ்ஸுன்னே போகலை, எல்லாமே சூப்பராக வெடிச்சுது. பட்டாசு வந்து நிறையாவே இருந்தது. நிறையா குமிஞ்சு போய் தான் இருந்து நாங்கள் வாங்கிட்டு போனது. அப்புறம் என் தம்பிக்கு நான் வாங்கினது காமிச்சிருப்பேன் நிறையா வீடியோ, நிறையா பட்டாசு. அது மட்டும் இல்லாமல் கொழுந்தனும் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து வீடியோ எடுக்கவே நான் மறந்துட்டேன். இங்கே இது பண்ணுறதுல அதை எடுக்க நான் மறந்துட்டேன். ஸோ ஆள் ஆளுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்ததுனால நிறையா இருந்தது. போதும் போதுன்ற அளவுக்கு நல்லா வெடித்தோம். இன்னும் கொஞ்சம் இருந்தது, நெக்ஸ்ட் டே வெடிக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டு அப்படி அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால அதுக்கப்புறம் நாங்கள் வெடிக்கலை. சரி, என்னைக்காவது நியூ இயர் அந்த மாதிரிலாம் போனாங்கன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சரவெடி வைக்கதான் நீ வைக்கிறியா நான் வைக்கிறியான்னு ஒரே இது. அப்போ நான் சொல்லிட்டேன், நான் எந்த வெடியும் வைக்க மாட்டேன், என்னால் வச்சுட்டு ஓட முடியல. இன்னொன்று வச்சுட்டு ஓடினாலும் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் என்னால் இதை என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வைங்க, நான் நின்று ஜஸ்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்பவும் கையை பிடிக்கா கையை பிடிக்கா ராதா ஒரு பக்கம் கையை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்ட்டு சும்மா கையை பிடிச்சிட்டு அப்புறம் அவங்க வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஓடி வந்துட்டேன். ஏன்னா நம்மளால் வேகமாக ஓடி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சந்துக்குள்ளே தான் என் தம்பி கார் விட்டுட்டு இருந்தான். அதனால அந்த காருக்கு பின்னாடி தான் எல்லாருமே நான் பசங்க எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருந்தோமே, அந்த சரவெடி வெடிக்கும் போது நம்மக்கிட்ட வரக்கூடாது அப்படின்றதுக்காக.
எல்லாம் சரவெடினோன்னா ஒழுங்காக தீ வைக்காமையே வச்சுட்டு வச்சுட்டு ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு வாட்டிக்கிட்டே இந்த மாதிரி தான் ஓடி வந்தாச்சு. பார்த்தாங்க தீயே பிடிக்கல. அப்புறம் என் தம்பி வந்து ஒழுங்காக வைங்க, பேப்பரில் வைக்கிறீங்க, இங்கே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவன் பக்கத்தில் வந்து அதுக்கப்புறம் வச்சதுக்கு அப்புறம் தான் பட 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 படன்னு வெடிச்சுது.
ஏய் வாடி, அங்க தெரியாது, இங்க தெரியும். காது முடிக்கும்.
எங்க அம்மாவை காணோம்? கடைக்குள்ள
கடைக்கு ஆள் இல்லாத நேரம் இங்க ஆள் வந்து நான் கொஞ்சம் மேலே ஏற சொல்லிட்டேன்.
இங்கே இருந்தால் சரவெடி எங்கள் மேலே விழுந்தா நாங்கள் சந்து ரோட்டுக்குள்ளே போகணும். அதுவும் காரு பின்னாடி இருந்தோம். ஆனாலும் அங்கேயும் வந்துடுச்சு அந்த சரவெடிலாம். நான் வேறு மொபைலில் வந்து ஸ்டாண்டில் வச்சுட்டேன். அது பாட்டுக்கு ஆனில் இருக்குது, ஓடிட்டு இருக்குது. இது வேறு தீயெல்லாம் இந்த பக்கம் வருது. எனக்கு பயம், எனக்கு பயம்னா பயம். ஐயோ செல்லு எதாவது ஆகிட போகுது, செல்லு வேறு இப்போ வாங்கினது, செல்லு எதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நான் பதறேன். என்னால் வந்து எடுக்கவும் முடியல. காருக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா வந்தோன்னா மேலே பட்டுருமோ பயந்துக்கிட்டு. ஐயோ செம்ம ஜாலியாக இருந்தது. அது வெடிச்சு முடிச்சு என் செல்லை தூக்குனதுக்கப்புறம் எனக்கு நிம்மதியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நினச்சேன், ஆஹா இனிமேல் சரவெடி வைக்கிறோன்னா வைக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு அது வெடிக்கும் போது நம்ம தூக்கிட்டு வந்துடணும் செல்லை அப்படின்னு நினச்சிட்டு செம்ம சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் கடைக்கு எதிர்த்தாப்புலேயே வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே வைக்காதீங்க, திடீர்னு கடைக்குள்ளே போச்சுன்னா பிரச்சனை ஆகிடும், அதனால இந்த சைடு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுக்குறேன் இடத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அவங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துட்டேன். அதனால அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பறக்கிறது அது இதுன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான வெடி எல்லாம் எடுத்து அவங்க வச்சுட்டு இருந்தாங்க.
நான் புடிச்சிட்டேன்.
வந்துரு வந்துரு. இப்போ அடுத்த சரவெடி இது வந்து சின்னது தான். நாங்கள் சந்த ரோட்டுக்குள்ளே அந்த பக்கம் போகலை, ஏன்னா அங்கே போனால் அங்கே தான் டேரெக்டாக வருது அப்படின்ட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்து ஸ்டாண்டு வச்சுட்டு நின்றுட்டோம். தெரு ஃபுல்லாக பட்டாசு வெடிக்கிறாங்க, ஏரியா ஃபுல்லாக பட்டாசு தான். ஸோ அதனால் பாருங்களேன் எப்படி பனி மூட்டை மாதிரி இருக்குது. ஆனால் இது பனி மூட்டை கிடையாது, ஃபுல்லாகவே புகை மூட்டை தான். அவ்வளோ புகையாக இருந்தது. அதனால் கொசு இல்லை. இந்த டைமுக்கெலாம் வெளியே வந்து நிற்க முடியாது, கொசு அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் மழை பெஞ்சதுக்கு அதுக்கும். ஆனால் வந்து இந்த புகையால் கொசு ஒன்று கூடமே இல்லை. யஷ்வந்த் வைக்கிறதுக்கு ஆசைப்படுவான்னு சொல்லி வைக்க வச்சா அவன் வந்து நம்ம வச்சேன்னா நின்று ரசித்து பார்க்குறான், மற்றபடி அவன் பட்டாசு வைக்கிறதுக்கு அவ்வளோ பயப்படுறான். புஸ்வானதாண்டா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி எவ்வளோ கூப்பிட்டு வச்சாலும் அந்த ஒன்று தான் வச்சா. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து அவனுக்கு ஃபுல்லாகவே அந்த கம்பி சுருள் இருக்கும் இல்லையா, அதை தான் பிடிச்சி கையில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை தான் அவன் பிடிச்சிட்டு இருந்தானே. சரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரீல்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுந்தை வந்து இங்கே தான் சேர் போட்டு உட்காந்து நாங்கள் டயர்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க பட்டாசு வெடிக்கல. லாஸ்ட்டில் தான் ஒரு 2 பட்டாசு நம்ம தான் வெடிச்சாங்களே. ஸோ ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருந்தோம். அது பார்த்தா நாங்கள் ஒரு இடத்துல நிற்கிறோம், அது ஒரு இடத்துல ஃபோக்கஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கொழுந்தன் சொன்னாங்க, நீங்கள்லாம் வரவே நீ இந்த வீடியோலேயே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் இது பண்ணி கரெக்ட் பண்ணி வீடியோ எடுத்து கொடுத்தாங்க எங்களுக்கு. யாழினி ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஃபுல்லாகவே அவள் புஷ்பானம் தான் வச்சாலே. அப்புறம் சரவெடியும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் யாரோ என் தம்பியோ ராதாவோ யாரோ வச்சாங்கன்னா அவங்க கையை பிடிச்சி வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தோம். ஆனால் புஷ்வானம் நிறையாவே வச்சா. அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. தியா குட்டி ஒன்று கூட கையில் வாங்க மாட்டேன்ட்டா. கொஞ்ச நேரம் கடைக்குள்ளே போய் எங்கள் அம்மா கூட போய் உட்காந்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் உட்காந்துருந்தேன், அங்கே வந்து இருந்தா. தானும் கொஞ்சம் வச்சா. ஆனால் என் தியா சுத்தமாக கையில் தொட மாட்டேன்ட்டா. யஷ்வந்த் கொஞ்சம் கம்பி மத்தாப்புல அப்பா பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி அவன் கையில் சுற்றிட்டு இருந்தான்.
புடவை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் கூட ஒருத்தவங்க புடவை பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3 பேருக்குமே ஒரே கலரில் தான். ஆனால் எனக்கு மட்டும் லைட்டாக டிசைன் மட்டும் மாறி இருக்கும். அது வந்து அவ்வளோவா தெரியாது. உன்னிப்பாக பார்த்தா நேரில் வேணால் பார்த்தா தெரியுமே தவிர மற்றபடி வீடியோஸில் வந்து தெரியாது. அதுவும் இந்த நைட்லாம் கட்டும்போது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்காக அது நல்லா அந்த லைட்டு வெளிச்சத்துக்கும் அதுக்கும் அப்படியே மினு மினுன்னு மினுங்கிச்சு. அதே போல் புடவை கட்டின ஃபீலே இல்லை. அந்த அளவுக்கு சூப்பராக நல்லா இருந்தது. இப்போதே நம்ம ஜரி புடவைலாம் பட்டு புடவை மாதிரிலாம் எடுத்திருந்தோம் அப்படின்னா கட்டுறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி எப்படா அவுப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த புடவை வந்து நான் ஃபுல் டே கட்டினேன். ஏன்னா நான் காலையிலே கிளம்பிட்டேன், அத்தை வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுனால. சூப்பராக இருந்துச்சு புடவை கட்டுறதுக்கும் நல்லா இருந்தது. என் தம்பி வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கும்போது அவன் மட்டும் ஷர்ட் எடுக்கலை. ஏன்னா அவன் பார்த்துட்டு எனக்கு எதுவுமே பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இது வந்து வேற ஒரு கடையில் எடுத்திருக்கான். கொஞ்சம் கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் ஓவரால் பார்க்கும்போது ஓரளவுக்கு எங்களுடைய அவன் மேட்சாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் நாங்கள்லாம் நின்று வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறோம். இப்போ நான் வந்து என் தங்கச்சி பக்கத்தில் நிற்கிறேன். சுத்தமாக நான் ஃபோக்கஸே ஆகலை. ஏன் நம்ம ஸ்டாண்டில் வச்சுட்டு வர்றோம். பின்னாடி பாருங்க என் ஹஸ்பண்ட் அவங்க பாட்டுக்கு தனிக்காட்டு ராஜாவாக அவங்க பட்டாசு வெடிச்சுக்கிட்டே தள்ளதான் செய்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே அவங்கள விடலை, நீங்கள் இங்கே வைக்க வேண்டாம், நீங்கள் அங்கே போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொழுந்தன் பார்த்துட்டு தான் ஐயோ நீங்கள்லாம் ஃபோக்கஸே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டை வந்து கொஞ்சம் திருப்பி வச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே வீடியோவில் வந்து ஃபோக்கஸ் ஆனோமே. நிறைய ட்ரோன்லாம் இருந்தது. அந்த ட்ரோன் வெடிலாம் வந்து எந்த பக்கம் எப்படி போகுதுன்னே சொல்ல முடியல. அதை இப்போ கூட பாருங்க, அவங்க வைக்கும்போது அவங்க மேலே வர மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு அந்த பக்கம் நாங்கள் இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டோம். ஏன்னா இங்கே பிள்ளைங்கெல்லாம் இருக்கும், எல்லாரும் இங்கே இருக்கும், அப்புறம் இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக அந்த ட்ரோன் எல்லாம் அவங்க தான் புது புது வெடியெல்லாம் அவங்க தான் வெடித்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்களே.
கையில போட்டுருச்சு. கையில போடுது.
ஹாப்பி தீபாவளி.
கொஞ்சம் பேக்ல. ஆ ஆ ஆ இது சொல்லு. ராதா கரெக்டா நிக்கிறா.
வாங்க ஏங்க வாங்க
போங்க.
வீடியோ ஒரு போட்டோ வாங்கலாங்க. வெடி பாசங்க வந்து ஜம்முன்னு வந்து உட்காந்துருக்கீங்க.
இது வந்து ஜூஸ் பாட்டில் மாதிரி இருந்தது இந்த வெடி வந்து. ஆனால் வெடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே பணம், டம்மி பணம். அது வந்து 100 ரூபாய், 200 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய் எல்லாமே சூப்பராக இருந்தது. அந்த பணம் எல்லாமே பார்க்க ஒரிஜினல் மாதிரி நல்லா பளபளன்னு அழகாக இருந்துச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான 200 ரூபாய்.
உண்மையான 100 ரூபாய்.
உண்மையான 200 200, 400, 600, 800. துட்டே துட்டே. யாருக்கு? தியாவுக்கா?
ஆமா, தியாக்கு கொடுங்க.
யசந்தி கேப்பாரு.
எங்க தள்ளுங்க.
ஐயோ, பணம் பணம்.
பணம் பணம் பாருங்க பணம். ஐயோ, அந்த பணம் இது 3 தான் என்னமோ இருந்துச்சு. அதனால வச்சதுக்கப்புறம் குழந்தைங்கெல்லாம் அந்த காசு எடுக்கிறதுக்கு தீயா வந்து கடையை விட்டு வெளியே வரமாட்டேன்ட்டா. அப்புறம் காசு எடுத்து அவள் கையில தான் கொடுத்தோமே. ஸோ அதனால பசங்கள்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க 2 பேரும், தனுவும் யாழினியும். மழை பெஞ்சதுனால இங்கே ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி இருந்தது. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் நாங்கள் வைக்கிற பட்டாசை வச்சுக்கிட்டு தான் இருந்தோமே. ஃபுல்லாக அந்த வெடியோட ஃபுல்லாகவே இந்த புஸ்வானம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் புஸ்வானம், ட்ரோனு, மயில், அதுக்கப்புறம் எல்லாமே அந்த புஸ்வானம் டைப்பில் தான் இருந்ததே நிறையா. அதுக்கப்புறம் மேலே போய் வெடிக்கும் இல்லையா, அது வந்து ஒரு 9 மணிக்கு மேலே தான் அதெல்லாம் வெடிக்கும். ஏன்னா அப்போ தான் வண்டிலாம் இங்கே வர்றது கம்மியாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வெடிச்சா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் லேட்டாக தான் அதெல்லாம் வச்சுருந்தாங்க.
சூரிய அந்த பக்கம் போடா. அப்படி நில்லு, அப்படி நில்லு.
ஆ.
ஏய், இங்க யாரு? சூரிய வர வச்சிட்டாங்க. அத்தா, ஆ சூப்பர்.
கொழுந்தன் இவ்வளோ நேரம் பட்டாசு வைக்க மாட்டேன்னாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு 2 வெடி மட்டும் வச்சாங்க.
டேய், அது தள்ளு.
தியா வரா, சுமிதா, தியா வரா, தியா போ.
யாழினிங்க பாரு, வச்சுட்டு பாரு அம்மாவை.
நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால இதுக்கு மேலே என்னால் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாண்டே எடுத்துகிட்டு போயிட்டேன், செல்லையும் எடுத்துகிட்டு போய் நான் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் என் தங்கச்சி தான் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு பட்டாசு டிஃப்ரெண்ட்டாக எதாவது வைக்கும்போது அவள் தான் என்கிட்ட இருந்து செல்லை வாங்கி அவள் தான் வச்சுட்டுனாலே நான் எங்கள் அம்மா எல்லாரும் வந்து இங்கே உட்காந்துட்டு இது வந்து கார் டைப்பில் இருக்க பட்டாசு.
எங்க போகும்?
அப்படி போகும்னு நினைக்கிறேன், தெரியல.
நீ போய் வீடியோ எடுங்க சுமிதா.
யார் எடுத்தா இது?
இவங்க உண்மையான காசு. பட்டாசு தான்
என்னது அது? இது இது யார் எடுத்தா?
காசே.
ஏய், கார் வருது.
அவ்வளவுதான்.
காரு கொஞ்சம் தூரம் போகணும்னு பார்த்தா அது கொஞ்ச நேரத்தில் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இது, அது பேர் மறந்துட்டேனே, என் தம்பி சொன்னானே மறந்துட்டேன். ஸோ அது வந்து அப்படியே நமக்கு இந்த புஸ்வானம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். நான் இது கையில் வைக்கிறது இந்த பென்சில்லாம் இருக்கும் பாருங்க, வெடி பென்சில் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வாள், அதுவும் அதே மாதிரி தான். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து வெடிச்சிருது அப்படின்னு யூடியூப்பில் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதனால் நாங்கள் பசங்கிட்ட கொடுத்து நாங்கள் ட்ரை பண்ணல. என் தம்பி பசங்கிட்ட வேண்டாம் நானே வைக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா குழந்தைங்க எப்படி பண்ணி வைப்பாங்க அப்படின்னு தெரியல. நான் அவன் தான் வச்சுருந்தான். ரொம்ப சூப்பராக இருந்தது, ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் எல்லாருமே சேர்ந்து.
இந்த சுரே இது மூணு வச்சுரு.
அது பக்கத்துல காட்டுறா டேய். அது அப்படியே பக்கத்துல எடுத்துடா, பக்கத்துல எடுத்துடா.
அவங்கங்கெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. என் தம்பியும் அப்புறம் என் ஹஸ்பண்டும். நாங்கெல்லாம் வந்து யாழினி குட்டியெல்லாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் இங்கேருந்து பதுங்கி உட்காந்துட்டு இருக்கோம். உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக ஒவ்வொருத்தரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து கோழி வந்து முட்டை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி முட்டை வரும்னு பார்த்தா இது வந்து அந்த திரியில வச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி சுர்ருன்னு வருது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பலூன் ஊதுது. செம்மையாக இருந்துச்சு இந்த வெடி.
ஏய், வண்டி வருது. இரு இரு, வண்டி வருது.
அந்த கோழிலேருந்து முட்டை வருது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. பட்டாசு வச்ச உடனே அப்படியே ஒரு மாதிரி சுர்ருன்னு சவுண்டு கேட்குது. அதுக்கப்புறம் முட்டை அந்த பலூன் வந்து பின்னாடி வந்து அழகாக ஊதி வருது. அது ரெண்டு இருந்து ரெண்டு பீஸு மூணு பீஸ் வந்து செம்மையாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தோம். அதுக்கப்புறம் இது ஒரு புஸ்வானம் மாதிரி ஃப்ளவர் பாட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. தம்பி வந்து இந்த வாட்டி எல்லாம் ஆன்லைனில் போட்டதுனால எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பட்டாசு தான் இருந்தது. பீகாக் அதெல்லாம் பீகாக்லாம் வீடியோ எடுத்தால் என் தங்கச்சி ஷார்ட்ஸ் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். நிறையா அவள் தான் எடுத்துகிட்டு இருந்தா. எனக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னு அதுக்கு மேலே போய் உட்காந்துட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் படுக்கணும், அப்புறம் இவங்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக நான் ஸ்டாண்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன், உட்காந்துட்டேன். அப்புறம் என் தங்கச்சி தான் நான் எடுத்துறேன் உனக்கு வீடியோ அப்படின்னு சொல்லி அவள் எடுத்துகிட்டு இருந்தா. அதனால் நான் எங்கள் அம்மா பசங்க எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். யாழினி நல்லா என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட்டில் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாலோ அதே மாதிரி கடைசி வரைக்குமே நல்லா ஆக்டிவாக. புஸ்வானெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று வச்சுருந்தா அப்புறம் ரெண்டு ரெண்டு மேடம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து தேறிட்டா. இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே போய் கலர் கலராக வெடிக்கும் இல்லையா, அது வெடித்தோம். அது வந்து எல்லாரும் ஆள்லாம் அடங்கிட்டாங்க. சரி இனி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு சூப்பராகவே இருந்தது எல்லாமே.
சரி மாமா, கண்ணி. சரி மாமா, சரி மாமா. கண்ணி. இங்க வச்சுக்கிறேன்.
என்னாச்சு?
வச்சுட்டா. ஆமா, எந்த பக்கம் வரோம்?
படுத்துட்டுனா இவ்வளவு தூரத்துக்கு வரோம்டி. நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம்.
என் தங்கச்சி வேற பயமுறுத்திட்டு இருந்தா, நிற்கும் போது மேலே போகும், படுத்துச்சுன்னா இந்த பக்கம் வந்துட போகுது அப்படின்னுட்டு, வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள பூந்துடலாம் இரு அப்படின்னு சொல்லி நாங்கள் என் தம்பி சேஃபாக அங்கே கார் விட்டுட்டு இருந்தோம். அதனால் காருக்கு பின்னாடி நாங்கள் ஒளிஞ்சிட்டு இருந்தோம். நான் என் மொபைல் இருக்கும்போது கூட சொல்லியிருந்தோம், ஐயோ மொபைல், 5 லட்சம் எவ்வளோ எத்தனை லட்சம் கார் இருக்குது, நீ இந்த மொபைலுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணி இது பண்ணி சொல்லிட்டு இருந்தான். அடுத்த ஷார்ட்ஸ் வைக்கிறதுக்கு வச்சிட்டு இருக்காங்க. இதுவும் மேலே போய் கலர் கலராக வெடிக்கிறது தான். இந்த ரோட்டில் நின்று பார்த்தா தான் இந்த கீழேருந்து போகிறதும் மேலே போய் வெடிக்கிறது பார்க்கறதுக்கு நல்லா தெரியுது. அந்த சைடு நின்னோன்னா மரம், எங்கள் வீட்டு மரமே எல்லாத்தையும் மறைச்சிருது, அதால தெரியல. அதனால எல்லாருமே ஃபேமிலியோ குடும்பத்தோடு இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த சின்ன ரோட்டுக்கு இங்கே நின்று தான் எல்லாரும் அந்த மேலே போய் வெடிக்கிறத பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா வெடியுமே நல்லாவே வெடிச்சதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக அந்த மழை பெஞ்சதுனால நமுத்து போச்சு அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக வெடிச்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நாங்கள் எங்களுடைய ஃபேமிலியோடு சேர்ந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுதான் எனக்கு ஒரு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. Bye.
படுத்துச்சா? பச்சை இந்த பக்கம் வந்து படுத்து எவ்வளோண்ணா?